Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் ஒரு போராட்டம் எடுத்தால் அது வெற்றி தான் அப்படின்னு சொல்லி எனக்குவே ரொம்ப ரொம்ப நிறைய வாட்டி அதை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு அப்படின்னா அந்த போராட்டம் உறுதியாக வெற்றி அடையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி சீமான் அவர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. இந்த கோரிக்கை வச்சு கொஞ்ச நேரத்தில், அதாவது வந்து இந்த போராட்டம் நடந்து ஒரு 2 வாரம் தான் இருக்கும், 2 வாரம் கூட முழுசாக ஆகலை, ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. இந்த ஒரு வார காலங்களிலேயே சீமான் அவர்களுக்கு அந்த போராட்டத்தோட வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் செந்தமிழ் வேதங்கள் நடைபெறும் என திருச்செந்தூர் நிர்வாகம் அறிவிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருச்செந்தூர்ல இருந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தா அந்த போராட்டம் வெற்றி தான் அப்படின்றது வந்து ரொம்ப பழகின ஒரு விஷயமா ஆயிடுச்சு. இப்போ வந்து கல் இறக்கும் போராட்டத்தை சீமான் அவர்கள் செஞ்சாங்க. அது செஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே கவர்மெண்ட் என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பனை மரம் ஏறுறதுக்கான புதிய கருவிகளை கண்டுபிடிப்பவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. ஸோ வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்கன்னா அதுக்கு போராட்டம் வெற்றி மட்டும்தான் அடையுது, அதுக்கு தோல்வியே கிடையாது. சீமானவர்கள் தோல்வியே இல்லை அப்படின்றது ஒன்று இருக்கு. மக்கள் கிட்ட சீமானவர்கள் சரியா சென்றடையாததுக்கு காரணமும் இவங்க தான் அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமானவர்களை விஜய் போல எங்க போறாரு, அங்க வர்றாரு, இங்க வர்றாருன்னு காமிச்சிருந்தா சீமானவர்களும் கண்டிப்பா மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதியா சீமானோட கருத்துக்கள் போய் சேர்ந்திருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமானவர்கள் பேசுற அந்த கல்லிறக்கும் போராட்டம் பனை மரத்துல ஏறினதுனாலதான் இவ்வளவு பெரிய அதுக்கு ஒரு விளம்பரம் அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமானவர்கள் இதுவே விஜய் அவர்கள் அந்த பனை மரத்துக்கிட்ட போயிருந்தாலே அவங்களுக்கு பயங்கரமான ஒரு வரவேற்பு கொடுத்திருப்பாங்க. எனவே சீமானவர்கள் இருட்டடிப்பு செய்யப்படுறாருன்ற ஒரு காரணமா மட்டும்தான் சீமானவர்கள் இந்த மாதிரியான வெற்றிகள் அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காரு. சீமானவர்கள் முழு வெற்றி அடையிறது அவர் முதலமைச்சர் ஆகிறதா இருக்கு அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.